என்ன சாப்பிட்டேன்? நீ தண்ணி.
சாப்பிட்டாச்சா? இல்லை சாமி, இன்னும் சாப்பிடல சாமி, இன்னும் லேட் ஆகும். இப்போ தான் சமையல் நடந்தது. அக்கா இப்போ தான் சாம்பார் வச்சுட்டு இருக்காங்க அம்மா. ஃப்ரெண்டு ஒரு டைம் சொல்லுங்க ப்ளீஸ். இது என்ன இது என்ன மாதிரி இங்கே என்ன எழுதியிருக்கு அந்த அக்கா? அந்த அண்ணா ஃபாஹிதா
ஃபாகித்னு ஒரு டைம் சொல்லுங்க ப்ளீஸ்.
சொல்லிடு.
என்ன?
ஃபாஹித்னு ஒரு டைம் சொல்லிடு. ஃபாஹித் அண்ணா சொல்லு.
ஃபாகித் அண்ணா.
ஹாய் சொல்லு புள்ள. ஃபாஹித் அண்ணா வந்து உனக்கு ஃபாஹித்னு சொல்லுங்க ஒரு முறைன்னு சொல்றாங்க.
ஹாய்.
ஃபாஹித் ப்ரோ ஹாய். பேச மாட்டீங்களா பாப்பான்னு கேட்குறாங்க பாரு சசி. பேச ஆரம்பிச்சாங்கன்னா காது கிழிஞ்சு போயிருங்க. சொல்லிடு அக்கா நான் நல்லா பேசுவேன்னு சொல்லிடு. சொல்லு, நீ பேச மாட்டீங்க. தமிழினி நீ பேச மாட்டியா?
ம் பேசு.
நம்ம என்ன பண்ண வந்தோம்? இதை போட்டு லைவ்ல எல்லாத்தையும் பயமுறுத்திடலாமா? எல்லாத்தையும் பயமுறுத்திடலாமா? நீ போட மாட்டியா? டடான். ஹாய் லைவ்ல இப்ப கேளுங்கப்பா எங்களை யாரும். நிஜமாலுமே பேய் முடி மாதிரி காதுக்குள்ளதான் போகுது உன்னோட காதுல. சைலண்டா இருக்கே. யாழினி தமிழினி ஹாய். அத்தை பாரு, அத்தைக்கு ஒரு ஹாய் சொல்லிருங்க ரெண்டு பேரும். அப்படியே ஹாய் சொல்லிருங்க. ஹாய் அத்தைன்னு சொல்லி.
ஹாய்.
அத்தை சர்மி அத்தை, சர்மி அத்தை மெசேஜ் போடுறாங்க பாரு.
ஹாய் அத்தை.
அண்ணி நான் உங்களுக்கு ஹாய் சொன்னேன், என்ன சொல்லவே இல்லை. ஐயோ எனக்கு பயமா இருக்கு. சசி அக்கா உங்களை பார்த்து பயப்படுறாங்கப்பா லைவ்ல. நீ யாராவது பயமுறுத்தணும்னு தானே சொன்னேன். அந்த அக்கா பாரு உங்களை பார்த்து பயந்துட்டாங்க. சர்மி பா ஐயோ பேய் ஓடுங்க, பயமா இருக்கு. பயக்காதீங்க, நாங்க உங்களை பயமுறுத்த மாட்டோம்னு சொல்லிடுறேன் சர்மி. அப்ப சொல்லிடுறீங்க தமிழ்.
பயக்காதீங்க, நாங்க பயமுறுத்த மாட்டோம்.
ஐயோ எனக்கு பயமா இருக்குன்னு போடுங்க. ஹாய் அண்ணா. வாசுகி வாங்கம்மா. ஹாய் ஹாய்மா வாசுகி. வந்துட்டோம் வந்துட்டோம். என்னடா இல்லையா? போய் சாப்பிடு சாமி. காய் பொரியல் செஞ்சிருக்காங்களே காய்.
பசிக்கல.
சாம்பார் ஆறி போனா நல்லா இருக்காது. மழை பெஞ்சிருக்குல்ல, சுட சுட சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
பசிக்கல. ஆஹா.
ம் அம்மா இப்ப பாரு, யாழினிக்கும் தமிழினிக்கும் பசிக்கலையா? மத்தியானம் சாப்பிடலையா? நான் கிளாஸ் அடிக்கிறோம். அப்படியே எந்திரி. மதியம் சாப்பிடலையா?
ஆ ஆமாங்க.
ஆமாங்க, வாங்க முடியும்.
நாங்க அப்புறமா சாப்பிடுறோம், போங்க நீங்க.
அண்ணா யாரு அண்ணா பாப்பா? தமிழ் இது வந்து என்னோட அக்கா பொண்ணுங்கம்மா. அக்கா வந்து ஊர்ல இருக்காங்க. நான் இங்க வந்து வீட்டுல கர்நாடகால இருக்கேம்மா. பாப்பா என்ன கிளாஸ் படிக்கிறாங்க? பாப்பா வந்து ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் ஒரு பாப்பா, ஃபிஃப்த் பாப்பா. எனக்கு நெட் ஸ்லோவா இருக்குண்ணா. இல்ல ப்ரோ, எங்க எங்க ப்ரோ உண்மையிலேயே நெட் ஸ்லோவா இருக்கு. கால் வருது அண்ணா, நான் அப்புறம் வரேன். ஓகே டி ஓகே, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. நான் பத்தியே சொன்னாங்க ஞாபகம் வருது, சைலண்ட்ல போடல. சும்மா ஃபன். ம், சசி உங்களை பார்த்து பயந்துட்டேன்னு சொல்லி சும்மா ஃபன் பண்ணாங்களாமா. இங்க பார் அண்ணா, யாரு அண்ணா? பாப்பா எல்லாம் வந்து என்னோட அக்காவோட பொண்ணுங்கம்மா. அக்கா வந்து ஊர்ல இருக்காம்மா. அக்கா இன்னொரு அக்காவுக்கு கல்யாணம். ஆ, பெரியப்பா பொண்ணு அவங்க வீட்டில் இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ம், பண்ண பண்ண மாட்டீங்க, ரிப்ளைவே பண்ண மாட்டேங்கிறீங்க. நான் என்ன நான் இப்படி பண்றீங்கன்னா bro, F N F gang bro, உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் ப்ரோ இருக்கேன். சாமி போங்க, நீங்க ரெண்டு பேரும் போய் சாப்பிட்டு வாங்க. ஓடுங்க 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 ஓடுங்க. போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
ப்ளீஸ் ப்ளீஸ்.
எல்லாரையும் லைக் பண்ண சொல்லுங்க. எல்லாரும் லைக் பண்ணுங்க ப்ரோ. லைக் பண்ணாதவங்க எல்லாரும் லைக் பண்ணிடுங்க. ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. ரெண்டு பேரும் போய் சாப்பிட்டு வாங்க. ஏய் சாப்பிட்டு வரலாம் பயமுறுத்த முடியாது பாப்பா. பேய் கதை சொல்ற, போயிட்டு வாங்க. போய் சாப்பிட்டு வந்தீங்கன்னா பேய் கதை சொல்லுவேன்.
ஆ நிஜமாவா?
நிஜமா பேய் கதை சொல்லுவேன். நீ வரணும். ஆனா நீ தைரியமா வந்தீங்கன்னா உனக்கு பேய் கதை சொல்லுவேன்.
ஆ பிராமிஸா?
ப்ராமிஸா பேய் கதை சொல்லுவேன்.
ப்ராமிஸ் பண்ணிட்டு நானும் செத்துற போறேன் பார்த்து.
ப்ராமிஸா பேய் கதை சொல்லுவேன். போயிட்டு வாங்க
சின்ன
போயிட்டு வாங்க. பேய் கதை சொல்றேன். மாஸ்க் போட்டு பேய் கதை சொல்றேன்.
ஆ ஓகே.
பயங்கர எஃபெக்டா இருக்கும். போயிட்டு வாங்க.
செம்மையா. சின்ன சின்ன.
வரமா வரமா, ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டேன். ப்ரோ ஃபேஸ் கிளியரா.